நடு இரவில் நாட்டு சிலேபி பிடிக்க போய் மாட்டிக்கிட்ட ஸ்டோரி பார்க்கலாமா? இப்போல்லாம் இந்த மாதிரி நாட்டு சிலேபிலாம் கிடைக்கிறது இல்லைங்க, ரொம்ப ரேர். எல்லாமே கிராமத்தில் மட்டும் தான் கிடைக்கிது. மீன் பிடிக்க போகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஆனால் அது எந்த நேரத்தில் போனாலும் மீன் பிடிக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பொறுமை தாங்க. அது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நீங்கள் 1 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும், 3 மணி நேரம் ஆகும், சில நேரம் 5 மணி நேரம் ஆகி மீனே கூட மாட்டாமல் கூட இருக்கும். நான் எப்படின்னா, நான் இவங்க கூட இரவுல போனேன், பசங்களோட போனேன். ஆனால் போன இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆணுச்சு. ஆனால் இந்த வீடியோ 4 நிமிஷம் தான் போட்டிருக்கேன். ஆனால் கிட்டத்தட்ட 3/4 கிலோ தான் ஒரு இந்த நாட்டு சிலேபி மீன் எங்களால் பிடிக்க முடிஞ்சிச்சு.
கையில் காட்டுங்க ஜி. பாக்கெட்டில் போட்டு வச்சிருக்கீங்களா மீனெல்லாம்?
இப்போதான் பார்க்குறமே இதை.
அப்புறம் இல்லை, அப்புறம் எப்படி எடுக்கிற?
எடுத்து ஒன்று தான் கொடுக்குறேன்.
என்கிட்ட நான் எப்படி வச்சுக்கிறது கையிலையா?
ம் ம்
டேய் ஏன் செம்பரா இருக்கு?
எது?
அவன் பய மீச்சு அந்த மீச்சுக்கு தூக்கிறான்டா வலைய.
டேய் அது
நம்ம பார்க்குறது வந்து இரவு பொழுது. இதே பகலில் எவ்வளோ அமைதியாக இருக்க இந்த பகுதி தான் இரவில் ஆக்ரோஷமாகவும் இருக்குது. நமக்கு எப்படி சொல்கிறது, இந்த பகலில் நம்ம டெய்லி போயிட்டு வர இடம் தான். ஆனால் அந்த இடத்த பார்க்கும்போது நம்ம ராத்திரியில் அவ்வளோ பயமாக இருக்குது. அதுவும் இந்த குளிரில் முட்டிக்கால் அளவு தண்ணியில் போய் டெய்லி அவங்க பிடிச்சிட்டு அதில் தான் சில பேர் வந்து வாங்கி அந்த மீனை விற்று காசு சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் அந்த ரோட்டு கடையில் போட்டு அந்த அக்காவோ அண்ணனோ மீன் விற்றாங்கன்னா ரேட்டு வந்து பேரம் பேசி வாங்காமல் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுத்து வாங்க பாருங்கள்.
எடு.
மீன் எடுக்க தெரியாமல் எதுக்குடா மீனை பிடிக்க வர்ற?
யாரு?
உண்மையிலே எனக்கு புரியலையேடா.
டேய் அத்தோடு மேச்சா, அதில் எடுக்க முடியாது மேச்சா.
ம் ம் வேஸ்ட்டாக போயிருமே.
அத்தோடு ரெண்டு வண்டி அத்தோடு சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற. அத்தோடுனா தான் நைச்சல்னா இருக்கலாம்.
விட மாட்டேன். இதை ஃபஸ்ட்டு நான்லாம் பிடிச்சிக்கிறேன் முதல்ல. ஓகே, பிடிச்சாச்சு.
5 மீன் கிடச்சுன்னு எப்படி அவன் சொன்னேன்?
இப்போ கொஞ்சம் பேசாமல் வந்தாச்சு, நல்லா இருக்கும்டா. பாய்.
என் ஃபோட்டோலாம் வரக்கூடாது.
போட்டோ வர கைதாயா வரும்.
நக்கி போடுவேன். இங்கேறா வெறும் கரையில் ஒன்று இங்கேறா எங்கே ஒன்று போட வச்சுருக்கேன், வெறும் கரையில் ஒன்று போட வச்சுருக்கேன் பாரு.
நண்டை பாரு,
கரையில் மேருக்கு தானே வருது.
நின்று வர்ற
பிடிச்சி போடணும் நண்பா, வீடியோக்கு நல்லாயிருக்கும்.
என்னட்டு
நண்டை பாரு நீ எப்படி எடுக்கிறது?
நண்டுனே அப்பா.
எப்படி எடுக்கிறது இதை?
அதெல்லாம் காலையில் தான் ஒடிச்சுனா தான் எடுக்க முடியும், சும்மா இல்லடி. அந்த கால் ரெண்டையும் ஓடிதான் கடிக்கிற கால் ரெண்டையும்.
டேய் டேய், வலையை அத்துப்புட்டு கூட ஏறா. எப்பட்றா வலை தான் போச்சுடா அந்த இடம்.
கடிக்க இருறா வாரேன்.
உசுரோட விட்டா தொலைங்கிடாத.
அந்த கடிக்கிற கால் அது ரெண்டையும் ஓடி ஓடிச்சு ஓடி.
நீ சொல்கிற மாதிரி வந்திருக்கும்ண்ணே, 3/4 கிலோ இருக்கும்ண்ணே. வெயிட்டு மீன் 3/4 கிலோ இருக்கும்.
ம் சரி சாப்பிடும்.
அவன் சாப்பிட்டு தான் திரியிறாங்க.
இன்னொன்று, இந்த வலையை போட்டோன்னா மீன் தான் மாட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த வலையில் நண்டு மாட்டலாம், இல்லை பாம்பு கூட மாட்டும். அதுதான் பெரிய கஷ்டம். பாம்பெல்லாம் நம்ம போய் பார்த்தாவே 10 அடி தூரம் போயிடுவோம். ஆனால் அந்த வலையிலேருந்து அந்த பாம்பை எடுத்தால் தான் அந்த வலையை மறுபடியும் யூஸ் பண்ண முடியும்.
நான் ஒன்று தானே வாங்கினேன்.
அதனால் அதெல்லாம் அவங்க வந்து அந்த கஷ்டத்தையும் அவங்க பட்டு தான் ஆகணும்.
நான் ஒன்று சாப்பிட்டேன் மச்சான்.
எப்படி
என்ன எப்படி
காலையிலேருந்து வீட்டில் தான் இருக்குங்கிற இப்போ ஒரு ரைட்டு.
வீட்டில் இருக்காம என் பொண்டாட்டி வாங்கிட்டேன்.
ம், நான் ஒன்று தானே வாங்கினேன்.
நைட்டு நான் ஒன்று சாப்பிட்டேன்.
நானும் ஒன்று சாப்பிட்டேன்.
இது என்ன உண்மையை சொல்லுங்க.
சரி வாங்க, அதை போய் சமைக்கலாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அந்த 3/4 கிலோ மீனே கிடச்சிச்சு. அவ்வளோதான், சம்பவம் முடிஞ்சிருச்சு. இனி சமையல் தான். சமையல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.